NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி அருகே 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். காவல் நிலையம் முற்றுகை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த 12ஆம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற 8 வயது சிறுமியை மர்ம நபர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ஆரம்பாக்கம் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறுமிக்கு கொடுமை நடந்து 10 நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்காத நிலையில் குற்றவாளி குறித்த தகவல் தெரிந்தால் பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறு மாவட்ட காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த நிலையில் ஆரம்பாக்கத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீதி வழங்கிட வேண்டும் என, குற்றவாளியை உடனே கைது செய்ய வேண்டும் எனவும் முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு நிலவியது. PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் பாக்யா.
நடந்து 10 நாள் ஆகுது. இது வரைக்கும் கேக்குறப்பெல்லாம் 2 நாள் 3 நாள்ன்றாங்க காவல்துறை. சரியான பதில கிடையாது. என்னோட பிள்ளைக்கு, என் குழந்தை உடம்பு அளவுலையோ மனசு அளவுலையோ என் புள்ள ரொம்ப வேதனையில இருக்கா, கஷ்டத்துல இருக்கா. கூடிய சீக்கிரம் அவனை புடிச்சு என்கவுண்டர் பண்ணுங்க. என் பிள்ளைக்கு என்ன நியாயத்தை நீங்க எல்லாருமே சேர்ந்து வாங்கி தரணும். என் புள்ள ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தா. கொடூரான மிருகம் என் புள்ளைய வேட்டாடிட்டு போயிட்டான். என் புள்ள சாவுக்கும் உயிருக்கும் போராடின்னு இருக்கா. எனக்காக எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கான நீதியை வாங்கி கொடுங்க. அவனை சீக்கிரம் பிடிங்க சொல்லுங்க. காவல்துறையை நாங்க கேக்குறப்பெல்லாம் 2 நாள்ல புடிச்சிருவோம், நாங்க நெருங்கிட்டோம், நாங்க நெருங்கிட்டோம், இந்த பதில் தான் சொல்றாங்களே தவிர என் பிள்ளைக்கு நடந்து 10 நாள் ஆயிடுச்சு. ஒரு தாயா என் குழந்தை படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. அம்மா, என்னால சாப்பிட முடியல, என்னால உக்கார முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதும்மா. என் புள்ள சொல்லி சொல்லி அழுகுறா.
ஒரு தாயா என் புள்ளைய பார்க்க முடியல. ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிறோம். நம்ம ஏன் இந்த அளவுக்கு நம்ம புள்ளைய பண்ணிட்டு போயிட்டானே. அவனை ஒண்ணுமே பண்ணாத ஒன்னும் காவல்துறை வச்சிருக்காங்க. நாங்க புடிச்சிருவோம் புடிச்சிருவோன்றாங்க. இன்னும் எப்ப பிடிப்பாங்க? என் புள்ள ஒரு வேளை செத்துட்டு இருந்தா அப்ப கண்டுபிடிச்சிருப்பாங்களா? உயிரோட இருக்கிறதால இதோ தேடுறோம், நாங்க கண்டுபிடிச்சிருவோம்ன்றாங்களே தவிர ஒன்னும் அவனை புடிச்சான்ற பதிலே வரலையே.